தட்டான் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம சிறு வயதில் பள்ளிக்கூட பருவம் முடியும் போது, ஈவினிங் நேரம் பார்த்தீங்கன்னா, தட்டானுடைய நல்லா பறக்கும்.
ம்.
அந்த அந்தி சாயும் நேரத்தில் அந்த வெயில் மங்கலான வெயில், அந்த மஞ்சள் வெயில் அடிக்கும்போது, அந்த தட்டானோட சிறு வயதில நம்ம ஓடி ஓடி தட்டானை வந்து ரொம்ப ரசிப்பது சிறு குழந்தைகள் தான்.
ஓகே.
அதாவது ஸ்கூல் அந்த ஆனுவல் லீவ் விடும்போதும் சரி, அந்த அந்தி சாயும் நேரத்திலும் சரி, இந்த குழந்தைங்க வந்து அந்த தட்டானை பிடிச்சு ஓடுறது. அப்போ இந்த தட்டான் வருவது வந்து இளமையின் திரும்பல் அப்படிங்கிறதா இருக்கும்.
ம்.
திடீர்னு உங்க வீட்டுக்குள்ள தட்டான் வருதுன்னா, உங்களுக்கு வந்து அந்த புத்துணர்வான ஒரு விஷயங்கள் உங்க வீட்ல நடக்க போகுது. இளமையான ஒரு விஷயம், மெமரிகள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இல்லாட்டா புதிய புத்தகங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள் ஏதோ குரோத் ஆக போகுது.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் தட்டான் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால நம்ம வந்து பொதுவா நம்ம போற இடத்துல சில இடத்துல நம்ம தட்டான் வராதுன்னு நினைக்கிற இடத்துல அங்க தட்டானை பார்ப்போம். அந்த தட்டானை பார்த்தீங்கன்னா உங்களை அறிவு சேகரிப்பு அதிகமாக போகுது அப்படிங்கிற அர்த்தமாக இருக்கும்.